அஞ்சு மாதமாக இடது பக்க செவியில் ஒரே இரைச்சல், ராவையில் நித்திரல்ல.
கொஞ்சம் ஏன் ராவையில் நித்திரை இல்லை?
இறைச்சலால் நோவு முறி.
இந்த செவியில மட்டும்.
ஓ, ஒரு அஞ்சு மாசமாக தான்.
எவ்வளோ காலம்? அஞ்சு மாசம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இடது பக்கத்து செவியில இருக்கிற இரைச்சல் நான் உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக சுகம் இப்பொழுது கடந்து வரட்டும். இந்த மகளுக்கு இப்பொழுதே சுகம் உண்டாவதாக. இந்த இரைச்சல் இனிமேல் இருப்பது இல்லை. இப்போ நீங்கள் வரக்குள்ளே இருந்ததா?
ஓ, பெரும் இப்போதைக்கு இல்லை.
இப்போ இல்லாட்டி எப்பயுமே இருக்கும்,
ஓ, வலி இருந்துக்கிட்டே இருக்கே மணி நேரம்.
நோகும், அதோட இரைச்சல் இருக்கு.
ஓ ஓ ஓ.
இப்போ இல்லை, இனி ஒரு நாள் உங்களுக்கு வராது. இயேசு சுகம் கொடுத்துட்டாரா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.